எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மோடி இலங்கைக்கு நீடிக்கும் மர்மங்கள். செவ்வந்தியைப் போல தேடப்பட்டு வரும் முக்கிய போலீஸ் உயர் அதிகாரி. போலி போலீஸ் அடையாள அட்டையுடன் சந்தேக நபர் கைது. பெற்றோரின் கவன இனத்தால் உயிரிழந்த ஒன்றரை வயது குழந்தை. உங்களால் முடியாவிட்டால் நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கிறோம். சாணக்கியன் பகிரங்கம். போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம். ஓய்வை அறிவித்த ஆஸ்திரேலிய நட்சத்திரம். வங்கக்கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் முதல் இரு வாரங்களுக்குள் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் இந்திய பிரதமர் நாட்டிற்கு வருகை தருவார் என்று இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயமும் கடந்த ஜனவரி மாதம் அறிவித்திருந்தது. ஆனால் விஜயம் குறித்த திகதி எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தான் குற்றவாளிகளையும் போலீஸ் பொறுப்பதிகாரிகளையும் தேடியலையும் அவல நிலை காணப்படுகிறது. அதாவது கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புபட்ட செவ்வந்தியையும் போலீசார் தேடும் அதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனையும் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் தேடுவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனிற்கு நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான தடை உத்தரவு பிறப்பித்திருக்காத சூழ்நிலையில் அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இலங்கையில் ஒரு சாதகமான வாய்ப்பு உள்ளது. இவ்வாறு குற்றம் செய்தவர்கள், தேடப்படுபவர்கள், மிக முக்கியமான அந்தஸ்தில் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறிவிடுவார்கள். செவ்வந்தியை அடையாளம் காட்டுபவர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு மில்லியன் பரிசு என்று அறிவிக்கப்பட்டுள்ளமையானது அரசாங்கத்தின் நிலையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பிலும் தேசபந்து தென்னக்கோன் தேடப்படுகிறார் என்ற விடயங்களையும் இந்த விடயங்கள் ஒவ்வொன்றும் பேசுபடு பொருளாக மாறியுள்ளது. சிலாபம் மாரவில பகுதியில் போலியான போலீஸ் அடையாள அட்டையை வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் மாரவில பகுதியில் மதுபோதையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்றபோது சிலாபம் போக்குவரத்து பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் தான் ஒரு போலீஸ் அதிகாரி என்று கூறி தனது அடையாள அட்டையை சமர்ப்பித்துள்ளார். மேலும் அடையாள அட்டை தொடர்பான சந்தேகங்களின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகளை நடத்தியதில் சந்தேக நபர் ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போது சேவையை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் கற்குவாரி பகுதியில் ஒன்றரை வயதுடைய ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. ஆரோக்கிய ஆண்டனி சஞ்சித் எனும் ஒன்றரை வயது குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது.
வீடொன்றில் பாதுகாப்பற்ற முறையில் வைக்கப்பட்டிருந்த பாட்டியின் மாத்திரையை எவரும் கவனிக்காத நிலையில் குழந்தை ஒன்று எடுத்து நேற்று மாலை விழுங்கியுள்ளது. நேற்றிரவு திடீரென்று குழந்தைக்கு சுகயீனம் ஏற்பட்டதனைத் தொடர்ந்து மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரியவந்துள்ளது. கடந்த அரசாங்கங்களில் செய்த தவறுகளை தட்டி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் மக்கள் வாக்களித்துள்ளனர். உங்களால் முடியாவிட்டால் கூறுங்கள், நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கிறோம் என்று மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். மட்டக்களப்பு மாவட்ட எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குவதற்கு மாநகர சபை பின் நிற்கின்றனர். ஆனால் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான் மட்டக்களப்பில் பிடித்த காணிகளுக்கு ஒப்பம் வழங்கியிருக்கிறார்கள் என்றும் சாடியுள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டமானது இன்று பல்கலைக்கழக நுழைவாயிலில் இடம்பெற்றது. சம்பள உயர்வு, ஆட்சேர்ப்பு, மேலதிக நேர கொடுப்பனவு, வரவு செலவு திட்டத்தில் தமது சம்பள முரண்பாட்டிற்குரிய தீர்வு வழங்கப்படவில்லை உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கல்விசாரா ஊழியர்களின் சம்பள உயர்வை அதிகரிக்க வேண்டும் மற்றும் தற்போதைய பொருளாதார நிலைமையில் வாழ்க்கை செலவுக்கேற்ப கொடுப்பனவை வழங்க வேண்டும் என்ற பதாதைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய cricket அணியின் நட்சத்திர வீரர் ஸ்டீவ் ஸ்மித் சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக நேற்று அறிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற இந்தியாவுக்கு எதிரான சாம்பியன் கிண்ண முதலாவது அரையிறுதிப் போட்டியில் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றெடுத்து ஆஸ்திரேலிய அணிக்கு பெருமை சேர்த்தார். ஒருநாள் போட்டிகளில் ஆஸ்திரேலியாவிற்காக அதிக ஓட்டங்களை பெற்ற பன்னிரண்டாவது வீரர் ஆவார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நியூசிலாந்திற்கு எதிராக நூற்றி அறுபத்தி நான்கு ஓட்டங்களை குவித்துள்ளார். ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்திருந்தாலும் டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடுவதாக தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
வங்காள விரிகுடாவில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டரில் ஐந்து தசம் ஒன்றாக பதிவாகியுள்ளது. நிலநடுக்கம் கொல்கத்தா மற்றும் மேற்கு வங்க மாநிலத்தின் பல பகுதிகளில் உணரப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு பத்து மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டதாக நாட்டு தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக மக்கள் அச்சமடைந்துள்ளனர். எனினும் இதன் காரணமாக சேதம் அல்லது உயிரிழப்புகள் பற்றி எந்தவிதமான தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. நிலநடுக்கம் பற்றி பலர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். அதில் ஒருவர் அதிகாலையில் கொல்கத்தாவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது, விழித்திருந்ததால் உணர்ந்தேன் என்று அவர் பதிவிட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மோடி இலங்கைக்கு நீடிக்கும் மர்மங்கள், செவ்வந்தியைப் போல தேடப்பட்டு வரும் முக்கிய போலீஸ் உயர் அதிகாரி. போலி போலீஸ் அடையாள அட்டையுடன் சந்தேக நபர் கைது. பெற்றோரின் கவன இனத்தால் உயிரிழந்த ஒன்றரை வயது குழந்தை. உங்களால் முடியாவிட்டால் நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கிறோம், சாணக்கியன் பகிரங்கம். போராட்டத்தில் குதித்த யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம். ஓய்வை அறிவித்த ஆஸ்திரேலிய நட்சத்திரம். வங்கக்கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கம்.